இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில் இப்போது ரஃபால என்ன போய் கொண்டிருக்குது, ரஃபாவை இஸ்ரேல் கைப்பற்றியிருக்கா, அங்கே என்ன விதமான வேலைகள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல் ஹவுதிக்கள் இப்போது ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காங்கன்னு சொல்லணும். தொடர்ந்து கப்பலை குறிவைத்தே தாக்கியிருக்காங்க. அதுலேயும் அமெரிக்காவுடைய போர் கப்பலுக்கு பக்கத்தால் வச்சு இரண்டு கப்பலை தாக்கியிருக்காங்க. இன்னும் ஹிஸ்புல்லா வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க இஸ்ரேல் மக்களுக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் பார்த்தா ஹவுதிக்கள் வந்து இப்போது ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கடுமையான தாக்குதல், ஆறு கப்பல்களை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அதுல மூணு கப்பல் வந்து செங்கடல் வழியாக பயணித்துக் கொண்டிருந்த சரக்கு கப்பலாக இருந்திருக்கு. இரண்டு கப்பல் வந்து பார்த்தா அரபிய பெருங்கடல் வழியாக பயணித்த சரக்கு கப்பல்களாக, அது இல்லாம ஒரு கப்பல் பார்த்தா மத்திய திரைக்கடல் வழியாக வந்திருக்கு. அப்படி ஒரு ஆறு கப்பலை குறிவைத்து ஹவுதிக்கள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எப்படி செய்தாங்கன்னு பார்க்கும்போது முதல் கட்டமாக அமெரிக்காவுடைய ராக்ஸ் அப்படிங்கக்கூடிய கப்பலை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து கடல் படையும் வான்படையும் இரண்டு பேருமே ஒட்டுக்கா செயல்பட்டு ஏமன்ல இருந்து ஹவுதிக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய கப்பலை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அந்த தாக்குதலின் காரணமாக அந்த கப்பல் சேதமடைந்து கடல் நீர் இப்போது வந்து கப்பலுக்குள்ள நுழையுதுங்கிற அளவுக்கு ஓட்டை விழுந்திருக்குது, தண்ணீர் எல்லாம் வந்து நிரம்பி கொண்டிருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இதை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் இரண்டு சரக்கு கப்பல்கள், அது வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தாலேயே வந்து சென்று கொண்டு வந்திருக்கு. அந்த இரண்டு கப்பல்களையுமே குறி வச்சு இவங்க தாக்கியிருக்காங்க. அத்தனைக்கும் பக்கத்தால வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இருந்தும் கூட அவர்களால வந்து எதிர்த்து எதுவும் செய்ய முடியல. பின்வாங்கி தான் அவங்களுடைய சரக்கு கப்பலை வந்து வேறு வழியில கொண்டு போயிருக்காங்க. இது இல்லாம செங்கடல்ல வந்து மூன்று தாக்கப்பட்ட கப்பல் பார்த்தா கிரேக் நாட்டை சேர்ந்த கப்பலாக இருக்கு. அதுவும் சரக்கு கப்பல் தான். அடுத்து இப்ப நெத்தன்யாவுக்கு எதிராக உள்நாட்டிலேயே பல அழுத்தங்கள் வந்துட்டு இருக்கு. இதுவரையும் வந்து என்னதான் போர் செய்துட்டு இருந்தாலும் இப்போது எல்லாரும் முன் வந்து என்ன பண்றாங்கன்னா இன்னும் வந்து இதை நம்ம தாமதிக்காம பிணை கைதிகளை மீட்கிறதுக்கான முயற்சியில மட்டும் ஈடுபட்டு போரை நிறுத்துறதுக்கான வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய நாட்டுல இருக்கக்கூடியவர்களே அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு பார்த்தா முன்னாள் மொசாட் தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, முதல்ல எங்களுடைய படை வந்து வடக்கு காசாக்கு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு வரையும் கூட வடக்கு காசா அவங்க கண்ட்ரோல்ல இல்லை. இப்பயும் கூட அங்க சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களால ஹமாஸை அழிக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது எங்களுக்கு ஒன்றும் வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கல. அது வந்து நாங்க புரிஞ்சதுதான், எங்களுக்கு தெரிஞ்சதுதான் அவங்களுடைய வலிமை எவ்வளோன்னு சொல்லிட்டு. அவர்களை என்னைக்குமே அழிக்க முடியாது. அவர்கள் இன்னுமே வான்வெளி தாக்குதலை எங்களை நோக்கி பண்ணி கொண்டுதான் இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு திறன் இருந்து கொண்டிருக்குது. இந்த சமயத்திலேயாவது அதை வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒத்துக்கொள்ள வேண்டும். இஸ்ரேல் அதை ஒத்துட்டு என்ன பண்ணுனா இனியும் போர் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஆசையை விட்டுட்டு பிணை கைதிகளை கொண்டு வர்றதுக்கான சமரச பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு சொல்லிட்டு முன்னாள் மொசாட் தலைவர் வந்து இதை சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாருமே நெத்தன்யாவுக்கு எதிரான மனப்பான்மையோடு வந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், காசாவில வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா ரஃபாவை வந்து அவங்க கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து செய்திகள் போடுறாங்க. இதுல நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வடக்கு காசாவெல்லாம் இவங்க கைப்பற்றி இருந்தாங்க, ஆனா இப்ப அவங்க கைவசம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அதை மீட்டெடுத்துட்டாங்க சரி.
ஆனா ரஃபால இப்ப செய்யக்கூடியது கைப்பற்றுதலுக்கான முயற்சியான்னு கேட்டா கைப்பற்றுதலுக்கான முயற்சி கிடையாது. அது வந்து பார்த்தோம்னா ஒரு மலை மேடான பகுதியெல்லாம் கிடையாது, வெறும் வந்து சமநிலையாக இருக்கக்கூடிய பகுதி. அதனாலதான் வந்து அங்க வந்து கொரில்லா முறை தாக்குதல் கூட செய்ய முடியாது. பங்கர்ல இருந்து நேரடியாக அவங்க இருக்கக்கூடிய பில்டிங்குள்ளேயே பூந்து வெளியே வந்துதான் ஹமாஸ் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்ப வந்து பார்த்தா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த தரை பகுதியெல்லாம் வந்து கைப்பற்றல, அதுக்கு பதில் உள்ள ஊடுருவி தாக்குதல் பண்றாங்களோ தவிர அந்த இடத்தவே வந்து கைப்பற்றுறதுக்கும் ஊடுருவி தாக்குதல் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுலயும் நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவரையும் வந்து இந்த காசா போர் எடுத்துட்டாவே இருநூறு நாள் தாண்டி போயிட்டு இருக்கும்போது கூட அவங்க ஒரே இடத்துலதான் வந்து அதிக நாட்கள் இருந்திருக்காங்கன்னா அது நட்சரிம் பகுதின்னு சொல்லலாம், அவ்வளவுதான். அதை தவிர வேற எந்த பகுதியுமே வந்து பார்த்தா முழுசா கைப்பற்றவே இல்லை. கைப்பற்றுறதுன்னு என்னன்னா அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அவங்க கண்ட்ரோல்லையே வச்சிருக்கணும். இப்ப வடக்கு காசா வந்து கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்லும் போது கூட பார்த்தா முதல் தடவை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருந்தாங்க, அவ்வளவுதான். முழுசா அவங்க கண்ட்ரோலுக்கு எதுவுமே வரல. அது வடக்கா இருந்தாலும் சரி, இப்ப ரஃபாவா இருந்தாலும் சரி, இதுவரையும் எதுவுமே அவங்க கண்ட்ரோலுக்கு முழுசா வரல. உள்ள ஊடுருவி தாக்குதல் பண்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இப்படி அவங்க ஊடுருவி போறக்கே வந்து அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்களால போராளிகளை கொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சுரங்கத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவங்களுடைய சுரங்கங்கள் எத்தனை இருக்குது, எங்க இருக்குது, எப்படி இருக்குது, எங்க போய் தாக்குதல் பண்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. அவங்களும் வந்து இருநூத்தி முப்பது நாள்ல என்னென்னமோ வித்தை காட்டிட்டாங்க. இருந்தாலும் சுரங்கங்கள் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு. இதுல வந்து சிலர்லாம் வந்து நிறைய சுரங்கங்களை வந்து ரஃபால அழிச்சிட்டாங்கலாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படிலாம் அழிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு அடி வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க இஸ்ரேல் ராணுவம். அங்க பொதுமக்களை கொல்றாங்கன்னா அவங்களுடைய இயலாமையில கொன்னுட்டு இருக்காங்க. ஆனா ராணுவம் அங்க செத்து குவிந்து கொண்டு இருக்கு. அவங்களுடைய ஐடியா என்னன்னா தரை வழியாக உள்ள நுழைஞ்சு அந்த ஊடுருவி போகும்போது அவங்களை தாக்குறது கண்டிப்பா வந்து ஹமாஸ் வருவாங்க பங்கர்ல இருந்து. அப்படி பங்கர்ல இருந்து அவங்க வெளியே வராங்கல்ல, வெளியே வரக்கூடிய நேரத்துல வான் தாக்குதல் பண்றது, துப்பாக்கி சூடு நடத்துறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாக்குதல் பண்ணி வெளியே வந்தவங்கள தான் சுட முடியுமோ தவிர இவங்க வந்து பங்கர் அழிச்சு தேடி போயெல்லாம் கொல்லக்கூடியவர்கள் கிடையாது. அதனால வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தா அவங்க ஊடுருவி இருக்காங்க. ஆனா வந்து என்ன பண்ணல, கைப்பற்றல, கைப்பற்றல முடியாது அப்படிங்கிறதான் ஆய்வாளர்களுடைய தகவலாகவும் இருக்கு. அதே போல வந்து இதுவரையும் வந்து எத்தனை தான் இவங்க அழிச்சிருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தா அஞ்சு சதவீதம் தான் பங்கர்களை இவங்க வந்து அழிச்சிருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னே சொல்லணும். மற்றபடி இவங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதையுமே இவங்க கண்டுபிடிக்க முடியாம தான் இருந்து கொண்டு இருக்காங்க. அப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அழிச்சிட்டாங்க, நாங்க எண்பது சதவீதம்லாம் அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. எண்பது சதவீதம்லாம் அழிச்சிருந்தா இந்நேரம் அங்க வந்து பொதுமக்கள் இல்லை, ஹமாஸ் தான் அதிகமா அழிஞ்சிருப்பாங்க. எல்லாவற்றுக்கும் மேல பிணை கைதிகளை மீட்டிருப்பாங்க, கடைசிக்கு பாதி பேர்த்தையாவது மீட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் ஒருத்தவங்களை கூட உயிரோட வந்து இங்கிருந்து தூக்கிட்டு போன தகவல் வெளியே வரவே இல்லை. அதே மாதிரி மறுபடியும் இவங்க வடக்கு காசால அங்க ஜபாலியா பகுதியில வந்து கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு பேசுறாங்க. ஏற்கனவே அவங்க வடக்கு காசாவை பிடிச்சி வச்சிருந்தா இப்ப ஜபாலியால போய் இவ்வளவு வந்து அடி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப மறுபடியும் நான்காவது தடவையும் அங்க போயிருக்காங்க. ஜபாலியால கடுமையான தாக்குதல் ஏற்பட்டுட்டு இருக்கு. சொல்ல போனா ரஃபாவை விட ஜபாலியால தான் நிறைய படைகள் குவிக்கப்பட்டு ஹமாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கதான் மக்கள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏராளமான போர் வாகனங்களாகட்டும் இஸ்ரேல் சிப்பாய்களாகட்டும் இறந்து கொண்டிருக்காங்க. அதுலயும் முக்கியமாக ஒரு தாக்குதல் பார்த்தா காசால இருக்கக்கூடிய சோகா பகுதியில நாலு இஸ்ரேலிய சிப்பாய்கள் இருந்திருக்காங்க. அவர்களை குறிவைத்து இவங்க தாக்குதல் செய்திருக்காங்க அல் கசாம் படை. அந்த நான்கு பேருமே இறந்திருக்காங்க. அவர்களுடைய உடலை வந்து அள்ளி செல்வதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மீட்பு குழு வந்து வந்திருக்காங்க. அந்த மீட்பு குழுவில் நாலு பேர் இருந்திருக்காங்க. நாலு பேர் வந்ததுக்கு அப்புறம் அவர்களை வந்து தண்டர் வெடிகுண்டுகளெல்லாம் வச்சு அவர்களை தண்டர் வெடிகுண்டு வைத்து இன்னும் துப்பாக்கி சூடு நடத்தியும் இரண்டு பேர்த்தை வந்து கொண்டிருக்காங்க. மீதி இருந்த இரண்டு பேர் வந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அப்படி தப்பிச்சு போனவங்களை பிடிக்கிறதுக்காக இவங்க துரத்தி போயிருக்காங்க தாக்குதல் செய்யறதுக்காக. ஆனா அதை கவனித்த மீட்பு படை, ஏன்னா வந்து இங்க ஹெலிகாப்டர்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மீட்பு படை ட்ரோன் அட்டாக் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணி அந்த தப்பிச்சு போனாங்களே இஸ்ரேல் ராணுவம், அவங்கள சுட்டிருக்காங்க. எதற்காகனா கண்டிப்பா இவங்க பிடிபட்டுருவாங்க, பிடிபட்டா இவங்க பிணை கைதியா மாறிடுவாங்க. இவங்களுக்கு என்ன உத்தரவு வந்திருக்குது, அப்படி யாரும் பிணை கைதியா மாறிடக்கூடாது, அதனால நீங்க யாரையாவது பார்த்தா அவங்கள நீங்க சுற்றுங்க அப்படிங்கிறதான். அதனால வந்து இப்ப ஹமாஸ் துரத்தி போதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இஸ்ரேல் ராணுவத்தை அவர்களுடைய ஹெலிகாப்டர்ல இருந்து ட்ரோன் அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல மட்டுமே அந்த சோகா பகுதியில எட்டு பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் அவர்களுக்கு ரொம்பவே அவமானமாக இருந்து கொண்டிருக்கு. இந்த செய்திகள்லாம் இப்ப இரண்டு வாரமாக அதிகமா வருது. அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இப்படி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பொதுமக்களை கொன்னு அவங்களுடைய வெறியை தீர்த்துக்கிறாங்க. கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு எந்த ஒரு திட்டமுமே இல்லை. திட்டமே இல்லாம பொதுமக்களை கொல்றதுக்காகவே வந்து கொல்றாங்க. இன்னைக்கு உலகமே அதை பத்தி பேசும்போது தோல்வியின் அசிங்கத்தை தான் வந்து என்ன பண்றாங்க, அந்த மக்கள் மீது காமிச்சு மறைச்சுக்கிறாங்க. கேவலப்படுறோம் அப்படிங்கிறதை விடவும் நாங்க கெட்டவங்கன்னு காட்டுறது அவங்களுக்கு பெட்டரா இருக்குது. இன்னைக்கு உலகமே அவர்களை மோசமானவங்கன்னு சித்தரிச்சாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க தோத்துட்டு இருக்கோம்னு மட்டும் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறதான் இப்ப இஸ்ரேலுடைய மனப்பான்மையா இருக்கு. ரொம்ப முக்கியமா நெத்தன்யாகு பதவியில இருக்கணும்னா அங்க தோத்துட்டு இருந்தா அது வந்து இருக்க முடியாது, இந்த போரை தொடர்ந்து செய்ய முடியாது. அதனாலதான் வந்து அதனாலதான் இப்படி ஒரு அநியாய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து பேச்சுவார்த்தைன்னு போய் இரண்டு வாரத்தை இழுத்து இன்னும் அந்த ரெண்டு வாரம் வச்சு செய்யணுங்கிறது ரஃபாவை வந்து இன்னுமே அழிக்கணுங்கிறதுக்காக வெறும் போலியாக வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் மேற்கொள்ற மாதிரியான நாடகத்தை இப்போது இஸ்ரேல் போட்டு கொண்டு இருக்குது. இதுக்கு நடுவுல சவுதி அரேபியா நீங்க ரஃபால செய்யறது இனப்படுகொலை, அதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க. இதை யார் வேணா சொல்லலாம். நேற்று நடிகர் நடிகைகள் முதல் கொண்டு எல்லாருமே அந்த ஆல் ஐசான் ரஃபால இதை தான் சொன்னாங்க, இனப்படுகொலையை நிறுத்துங்கன்ட்டு. அதே தான் இன்னைக்கு சவுதியும் சொல்லியிருக்காங்க. வேற எதையுமே அவர்கள்ட்ட இருந்து பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு பக்கம் இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் யூஎன் ஐநாவுடைய புட்ரஸ் அவர்கள் அவங்க ரொம்ப வருத்தம் தெரிவிச்சு என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இஸ்ரேலு, இதை யாருமே வந்து தட்டி கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு ஐநா கேட்டிருக்காங்க. ஐநா தான் தட்டி கேட்கணுங்கிறக்காக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஐநாவே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களெல்லாம் தட்டி கேட்கற ஆள் இல்லையான்னு சொல்லிட்டு புட்ரஸ் அவர்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வருத்தப்பட்டிருக்காரு. அவ்வளவுதான். வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் தான் வருத்தப்படுறோம். சரி, இதுக்கெல்லாம் மேல யார் இருந்தா ஐசிஜேவும் ஐசிசியும் இருந்தாங்களே அப்படின்னு பார்த்தா ஐசிஜே ரஃபால தாக்குதல் நிறுத்துங்கன்னு சொல்லியாச்சு, சொல்லியும் தான் நிறுத்தல. ஐசிசி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து பிடிவாரண்ட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லாயர் இஸ்ரேலுடைய இனப்படுகொலை விஷயங்களை எல்லாம் வந்து எடுத்து தொகுத்து ஆதாரமாக கொடுத்துட்டு இருக்கவங்கள போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்காங்க இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இஸ்ரேலுடைய உயர் பதவியில நெத்தனியா கூட இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
எல்லா பக்கமுமே பிரச்சனை வந்தா கடைசியா ஒரு முடிவு என்ன இருக்குன்னா ஐசிசியா இருக்கும். ஆனா ஐசிசிக்கே பிரச்சனை வந்தா யார்கிட்ட போறது? அந்த ஐசிசி லாயரே வந்து இப்ப இஸ்ரேல் மிரட்டிட்டு இருக்காங்க. ஒரு மிதக்கக்கூடிய பாலம்னு ஒண்ணு போட்டாங்களே, அந்த பாலம் அடிச்சுட்டு போய் இஸ்ரேல் கரை ஒதுங்குச்சு. அதுக்கப்புறம் கொண்டு வந்து மறுபடியும் ஃபிட்டிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய லட்சணம் எப்படி இருக்குன்னா, மறுபடியும் காத்தடிச்சு அந்த பாலம் வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிஞ்சு கொண்டு போய் அங்க இஸ்ரேலுடைய கடல்ல தான் வந்து விழுந்து கிடக்குது. இதுல வந்து அப்படியே அந்த பாலம் இருந்தாலும் ஒரு வாரம் முழுவதும் தொண்ணூறு ட்ரக்குகளை தான் அவங்க விட்டுருந்தாங்க. ஒரு நாளைக்கே நானூறு ட்ரக்கு தேவையாமா, ஒரு வாரம் முழுவதும் இவங்க தொண்ணூறு ட்ரக்கு தான் விட்டுருக்காங்க. இந்த பாலத்துக்கு அவங்க எதுக்கு தான் தண்ட செலவு பண்ணாங்கன்னு தெரியல. தொண்ணூறு ட்ரக்குகள் மட்டும்தான் இதுவரையும் வந்திருக்கு. அதுக்கு எஜிப்டே வந்து பார்த்தா ஒரே நாள்ல இருநூறு ட்ரக் உள்ள விட்டுருந்தாங்க. அது எவ்வளவோ பரவாயில்லையா இருந்துச்சு. இப்ப வந்து பார்த்தா அந்த பாலம் வந்து இனி பலனுக்கே வந்து வருமான்னு தெரியல, இனி பிரயோஜனமே படுமான்னு தெரியாத அளவுக்கு ஒண்ணுக்கு நாலு துண்டா பிரிஞ்சு அதது ஒரு ஒரு மூலையில இருந்துட்டு இருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லாவை பத்தி பார்க்கும்போது ஹிஸ்புல்லா வந்து தொடர்ந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல்ல. அதுலயும் பல பகுதிகள் வந்து என்ன இருக்கு, மக்களே காலியா இருக்காங்கன்னு தெரியும். அதுல மொசோவ் பகுதிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, அதுவும் வந்து லெபனான்ல இருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதி தான். அந்த பகுதியில வந்து இப்ப தாக்குதல் செய்யப்பட்டு இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா மக்களை எல்லாம் வெளியேற்றிருக்காங்க. இப்ப வந்து ஹிஸ்புல்லா அறிவிச்சிருக்காங்க, மீண்டும் மக்களை கொண்டு வந்து குடியமர்த்தலாம்னு நினைக்காதீங்க, நாங்க அங்க தொடர்ந்து தாக்குதல் செய்ய தான் போறோம், எங்களுக்கு மக்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, எங்களுடைய சண்டை ராணுவத்தோட தான், அதனால அந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்தே அறிவிச்சிருக்காங்க. இப்ப வந்து இஸ்ரேலே ஆசைப்பட்டாலும் கூட அந்த மக்கள் அங்க போக மாட்டாங்க, திருப்பி தாக்குவோம், தாக்கிக்கிட்டே தான் இருப்போங்கிறாங்க. அந்த இடத்துக்கு நீங்க என்னை அனுப்புறீங்களான்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கொந்தளிப்பாங்க. இதனால வந்து மக்களுடைய சாவை கட்டுப்படுத்த முடியும். இதுவா அங்க காசால நடந்துட்டு இருக்கு, அப்படியே தலைகீழா நடந்துட்டு இருக்கு. அங்க போய் பார்த்தா ராணுவம் செத்து குவிஞ்சிட்டு இருக்குது, இஸ்ரேல் ராணுவம். அந்த அசிங்கத்தை மறைக்கிறதுக்காக அதை பத்தி யாருமே வந்து பேசக்கூடாது. அதுதான் இப்ப ரெண்டு வாரமா போயிட்டு இருந்துச்சு, இத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க தினமுன்ட்டு. அந்த பேச்சே வெளியே வரக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசா செய்யணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மேல தாக்குதல் செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளிகளை அவர்களால சந்திக்கவே முடியல களத்துல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, பொதுமக்களை போட்டு கொல்றாங்க. இதே மறுபக்கம் பார்த்தா இதே ஹமாஸும் செய்ய முடியும், ஹிஸ்புல்லாவும் செய்ய முடியும். ஆனா அவர்கள் இதை செய்ய விரும்புறதில்ல. மக்கள் காலியாயிருக்காங்க, திரும்ப வந்துடாதீங்க, அங்க நாங்க தொடர்ந்து இன்னும் சில நாட்களுக்கு தாக்குதல் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், நீங்க பாதுகாப்பா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்களுக்கு இங்க ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. அதே மாதிரிதான் ஹமாஸும் இத்தனை தாக்குதல் நடத்துறாங்களே, திருப்பி அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் மேலேயோ அங்க இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்கூல் மேலேயோ ஏதாவது மேல வந்து இவங்க ஏவுகணை வீசலாம், அதை அழிக்கலாம். ஆனா இதையெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்த்தா ஹமாஸ் அதையெல்லாம் செய்ய விரும்பல. பொதுமக்களை நாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல அவர்கள் வந்து உறுதியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில நம்ம பார்க்கலாம்.